அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் மீனராசி அன்பர்களுக்கான ராகுகேது பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் மீனராசி அன்பர்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்துருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி மீனராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் எங்ககிட்ட தரமான பிஜி டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு வித் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் இருக்கு தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும் முக்கியமான விஷயம் எம்எஸ்சி பி ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்கள் மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை மீனராசி என்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் உங்கள் லக்னத்திலேயே சஞ்சாரம் செய்த ராகு மே பதினெட்டாம் தேதி பயிற்சியாகி இனி பனிரெண்டாம் பாவகமான விரையமூச்ச ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய போறார் அதே மாதிரி கலத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்தில் சஞ்சாரம் செய்த கேது பகவான் இனி ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய போறார் பொதுவாக மறைவிடங்களும் உபஜயஸ்தானங்களும் ராகு கேதுக்களுக்கு விசேஷமான ஸ்தானம் தான் பனிரெண்டுல ராகு இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல புதிய சொத்து செயற்கை நிறைய பேருக்கு இருக்கும் நிறைய பேருக்கு திருமண பாக்கியம் கூடி வரும் நீண்ட காலமாக திருமணம் ஆகாம காத்துக்கிட்டு இருக்க மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமண பாக்கியம் இருக்கும் வேலை மாற்றம் பண்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு இது பர்ஃபெக்டான டைம் வேலை மாற்றம் சிறப்பா இருக்கும் நிச்சயமா இந்த காலகட்டத்தில் வேலை மாற்றம் சிறிய மாற்றமாவது வேலையில இருக்கும் வயதானவர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல இருந்த உடல் உபாதைகள் ஹெல்த் ரீதியான தொந்தரவுகள் இப்போ ரெக்கவர் ஆகும் உடல் உபாதைகள் சரியாகும் வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்க வெளிநாட்டுக்கு போய் தான் நான் ஒர்க் பண்ணுவேன் இங்கே எனக்கு வேண்டவே வேண்டாம் ஃபாரின் போகணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க வேலை கிடைச்சி விசாவோட வேலை கிடைச்சா மட்டும் ஒர்க் பண்ணுங்க ஆனால் நான் அங்கே போயிட்டு வேலை தேடிக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பா கஷ்டப்படுவீங்க இங்க கன்ஃபார்மாக வேலை கிடைச்சி விசாவும் கிடைச்சா தாராளமாக நீங்க போகலாம் அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க அதே மாதிரி மீனராசியை பொறுத்த வரைக்கும் காசு கொஞ்சம் அதிகமாகவே செலவாகும் தேவையில்லாத விரயங்கள் இருக்கும் கையில் பெருசாக ஒன்றுமே பிடிச்சி வைக்க முடியாது ஏதாவது ஒரு வகையில் கரைய கூடிய நிலையை கொடுக்கும் முடிஞ்ச வரைக்கும் இந்த மீஷோ அமேசான் ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி இந்த ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ற ஆப்ஸ் அதே மாதிரி ஃபுட் டெலிவரி ஆப்ஸ் இதையெல்லாம் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு இருந்தீங்கனாலே உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும் நீங்கள் வேணால் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க இது நாள் வரைக்கும் இருந்ததை காட்டிலும் இந்த பீரியட்ல நிறைய செலவாகும் ஒரு பொருள் வாங்குவோன்னு நம்ம கடைக்கு போனோம்னா பத்து பொருள் வாங்கிட்டு தான் வீட்டுக்கு வருவோம் நம்ம கண்ட்ரோல்டா இருக்கணும்னு நினைப்போம் ஆனால் ஆன்லைன் பர்ச்சேஸ் ஆப் ஏதாவது பார்த்தோம்னா படுற அத்தனை பொருட்களும் நமக்கு தேவைப்படுற பொருள் மாதிரியே தெரியும் நிறைய பர்ச்சேஸ் பண்ணி காசு தண்ணியாக கரையும் இந்த பீரியட்ல வருமானத்துக்கு எந்த குறைச்சலும் இருக்காது கண்டிப்பா வருமான உயர்வுங்கிறது இருக்கும் வருமானம் வரும் ஆனால் செலவுகள் அதை தாண்டி இருக்கும் ஒரு ரூபாய் வருமானம் வந்தா ரெண்டு ரூபா செலவு பண்ற மாதிரி சூழலை நீங்களே சில நேரங்களில் உருவாக்கிடுவீங்க ஆசையை குறைச்சிக்கோங்க கால் வைக்காதீங்க ஆடம்பரமான செலவுகளை குறைச்சிக்க பாருங்க விரலுக்கேற்ற வீக்கம்ங்கிறத இந்த பீரியட்ல மீனராசிக்காரங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணித்தான் ஆகணும் இந்த செலவுகளை கண்காணிக்க முயற்சி பண்ணுங்க காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவு பண்ணிருக்கீங்க நைட் உட்காந்து கணக்கு போட்டு பாருங்க எழுதி பாருங்க அதுல எதது அத்தியாவசிய செலவு தேவைப்படுற செலவு எதது தேவையில்லாமல் நம்ம செஞ்ச செலவுங்கிறத ஒன்ஸ் நீங்க செக் பண்ணீங்கன்னா அடுத்த தடவை அந்த தேவையில்லாத செலவுகளை அவாய்ட் பண்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் உண்டு இல்லையா நிச்சயமா இந்த பீரியட்ல சுபகாரியம் செய்யற யோகத்தை கொடுக்கும் வீட்டில் கல்யாண யோகம் நிச்சயம் இருக்கும் வேலையில இருக்கவங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷன் ஆஃப் ஜாப் நிச்சயமா இருக்கும் அது பாசிட்டிவ் சேஞ்சா இருக்கும் முக்கியமான விஷயம் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் கடந்த கால இருந்தால் அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் படிப்பில் இருக்கவங்களுக்கு மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயம் சிறப்பாக கொடுக்கும் உயர்கல்வியில் இருக்கவங்களுக்கு நல்ல செட்டில்மெண்ட் இருக்கும் ஸ்கூல்லேருந்து காலேஜ் மூவ் ஆகுறாங்க இல்லையா அவங்களுக்கு முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும் ஆனால் நிறைய பேர் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறதுக்கான அமைப்புகளையும் கொடுக்கும் குடும்ப ஒற்றுமை இந்த காலகட்டத்தில் சிறப்பாகவே இருக்கும் குடும்பத்தில் சுபகாரியம் செய்கிற யோகத்தை கொடுக்கும் குடும்பத்தில் கடந்த கால பிரச்சனைகளாகவே போயிட்டு இருந்துச்சுன்னா கூட இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுப்பீங்க குடும்ப உறுப்பினர்களோட சந்தோஷமா ஒத்து போற நிலையை கொடுக்கும் பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேரத்துக்கான அமைப்புகள் நிறையவே இருக்கு சில பேர் கண்டிப்பா நான் பிரிஞ்சு தான் தீருவேன் உங்களோட என்னால வாழவே முடியாத நான் டிவர்ஸ்க்கு போக போறேன் அப்படின்னு அடம் இந்த பீரியட்ல டிவர்ஸ் ஆகும் இன்னொன்னு கேது ஆறாம் இந்த பகைஸ்தானத்துல கேது வந்த மறந்த காரணத்தினால எதிராளிகள் பகையாளிகள் உங்களுக்கு ஏத்த மாதிரி விட்டு கொடுத்து போவாங்க நீங்க என்ன நினைக்கிறீங்களோ உங்களுக்கு சாதகமா அவங்க விட்டு கொடுத்துட்டு போவாங்க கோர்ட்டு கேஸ் சம்பந்தமா வம்பு வழக்குகள் ஏற்கனவே போயிட்டு இருக்குன்னா இந்த பீரியட்ல கண்டிப்பா ஜட்மெண்ட் உங்களுக்கு தகுந்த மாதிரி இருக்கும் ஆறாம் இருக்கும் கேதுவை பொறுத்த வரைக்கும் வேலையில ஜாப் சேஞ்சஸ் கொடுக்கறது ஹெல்த் ரீதியா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் கேது வந்து கெடுப்பார் ஆறாம் ஏற்கனவே கெடுபலன்கள் கொடுக்கக்கூடிய ஸ்தானம் தான் ருணரோக சத்ருஸ்தானம் இங்கே வந்து கேது அமர்ந்து அதாவது கெடுக்கக்கூடிய ஸ்தானத்துல கெட்ட கிரகமே வந்தமர்ந்த காரணத்தினால அந்த பாவகம் கொஞ்சம் பலமிழக்கும் அதனால உடல் உபாதைகள் கடந்த காலகட்டங்கள்ல இருந்தா அது சரியாகும் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு பகைவர்கள் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இது எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கும் அதே மாதிரி கிரானிக்கல் டிசீஸ் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த பீரியட்ல டெவலப் ஆகி நல்லபடியாக வருவாங்க பெருசாக சஃபர் ஆக மாட்டாங்க நீண்ட காலமாக சர்க்கரை வியாதி தைராய்டு இந்த மாதிரி பிரச்சனைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கவங்களுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கவங்களுக்கு இந்த பீரியட்ல நல்ல ஒரு ரெக்கவரி கிடைக்கும் உடல்நல தொந்தரவுகள் சார்ந்த விஷயத்துல இருந்து ஒரு நல்ல தீர்வு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அதே மாதிரி ஏற்கனவே கடன் இருக்கவங்களுக்கு கடன் அடைப்படும் ஒரு சிலர் புதுசாக கடன் வாங்கி டெவலப் ஆவாங்க அதனால இவங்களுக்கு தொந்தரவுகள் எதுவும் இருக்காது இருக்காது கடன் வாங்கியாவது டெவலப் ஆவாங்க கடன் வாங்கி இடம் வாங்குறது கடன் வாங்கி சொத்து வாங்குறது இல்ல பில்டிங் லோன் போடுறது ப்ராப்பர்ட்டி வாங்குறது இந்த மாதிரி வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் இந்த பீரியட்ல சக்சஸ் இருக்கும் சொந்த தொழில் தாராளமா பண்ணலாம் சொந்த தொழில்லையும் முன்னேற்றம் இருக்கும் பொருளாதார ரீதியான சக்சஸ் சிறப்பா இருக்கும் எந்த சூழ்நிலையிலும் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் தன்னம்பிக்கையை விடாம தைரியமா செயல்படுங்க மீனராசி என்பர்களுக்கு முன்னேற்றம் வாழ்க்கையில நிச்சயம் இருக்கும் இந்த ராகுகேது பயிற்சி எல்லாருக்கும் கொடுக்குமான்னா கொடுக்காது எல்லாரையும் கெடுக்குமான்னா கண்டிப்பா கெடுக்காது உங்க ஜாதகத்துல சூரியன் பலமா இருந்தா இந்த மீனராசி அன்பர்களுக்கு கேதுவுனால யோக பலன்கள் கிடைக்கும் அதே மாதிரி சனி பகவான் பலமான நிலையில இருந்தால் ராகுவனால நல்ல முன்னேற்றம் இருக்கும் இந்த காலகட்டத்தில் தடங்கல்கள் விலகி முன்னேற்றம் காண ராகுவுக்கு அதி தேவதையான துர்கையம்மன் வழிபாடும் கேதுவுக்கு அதி விநாயக பெருமான் வழிபாடு செய்யறதுனாலையும் முன்னேற்றம் கருது இருக்கும் துர்கயம்மனுக்கு செவ்வாய் அல்லது வெள்ளி அல்லது ஞாயிற்றுக்கிழமை தினங்களில் ராகு கால நேரத்தில் சிவப்பனிர மலர் சூட்டி குங்கும அர்ச்சனை பண்ணி தீபமேற்றி வழிபாடு செய்யறதுனால ராகுவனால ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் வெகுவா குறைந்து வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கும் அதே மாதிரி விநாயக பெருமானுக்கு ஞாயிற்றுக்கிழமை சங்கடர சதுர்த்தி அல்லது சதுர்த்தி தினங்கள்ல அருகம்புல் சாத்தி இரட்டை தீபமேற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு முடிஞ்சா விநாயக பெருமானுக்கு சூறை தேங்காய் உடைத்து வழிபாடு செய்யறதுனால தடங்கல்கள் விலகும் வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கும் இந்த காலகட்டத்துல உங்க சுய ஜாதகத்துல நல்ல தசாபுத்தி மட்டும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு அடுத்த ஒரு பதினெட்டு மாச காலகட்டத்துக்கு நல்ல பொருளாதாரத்தை சம்பாதிச்சு மன நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீங்கள் நிச்சயமாக அனுபவிப்பீங்க வீடியோவில சொல்லி பலன்கள் கோச்சார பலன்கள் இதுவெறும் இருபது சதவீதம் தான் யாருக்காரனாலும் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்க சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் ஸோ எதாவது முக்கியமான விஷயம் உங்கள் வாழ்க்கையில பண்ண போறீங்க உங்கள் வாழ்க்கையில முக்கியமான ஸ்டெப்பை நீ எடுத்து வைக்க போறீங்க அப்படின்னா உங்க சுயஜாதகத்தை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி முடிவெடுத்துக்கிறது நல்லது இந்த ராகு கேது பெயர் முயற்சியுடைய தாக்கம் உங்க சுய ஜாதகப்படி எப்படி இருக்குங்கிறதையும் ஜோதிடர் கிட்ட பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க இந்த காலகட்டத்துல இறைவன் உங்களுக்கு எல்லா விதமான வளங்களையும் நலன்களையும் கொடுத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க இறைவன் கிட்ட நானும் பிரார்த்தனை பண்றேன் நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்